Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
19.11.2025 புதன்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 3ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் அமாவாசை. சர்வதேச ஆண்கள் தினம், உலக கழிப்பறை தினம், சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். விருச்சிக லக்னம், இருப்பு 4 நாழிகை 53 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:15. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. திதி இன்று காலை 10:27 மணி வரை சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று காலை 9:21 மணி வரை சுவாதி, அதன் பின்பு விசாகம். நாமயோகம் இன்று காலை 10 மணி வரை சௌபாகியம், அதன் பின்பு சோபனம். கரணம் இன்று காலை 10:27 மணி வரை சகுனி, அதன் பின்பு இரவு 11:29 மணி வரை சதுஷ்பாதம், அதன் பின்பு நாகபம். அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று காலை 9:21 மணி வரை உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி. இந்த உத்திரட்டாதி ரேவதி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு புதன்கிழமை நவ கிரகங்களில் உள்ள மாதுளக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய புத பகவானை வணங்க அறிவுத்திறன் விருத்தியாகி செல்வ நிலை உயரும். அதுமாதிரி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்கோ. அதி அற்புதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அதுக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு அமாவாசை. அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தினம். தகப்பனார் இல்லாதவர்கள் பித்ரு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். எள்ளும் தண்ணியுமா கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தகப்பனார் இருக்கிறவா என்ன பண்ணணும்னு கேட்குறீர்கள், நிறைய பேர் கேட்டிருக்கீர்கள். என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்னோர்களை நீங்கள் வழிபாடு பண்ணினா போதும். மற்றபடி எள்ளு தண்ணி நீங்கள் கொடுக்கக்கூடாது, சரியா? தகப்பனார் இல்லாதவர்கள் மட்டும்தான் இதை வந்து செய்யறதுக்கு அருகதையானவர்கள். மற்றவர்களை மனசார தியானம் பண்ணிக்கலாம். ஏன்னா பெரியவா உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. அதனால் இன்றைக்கி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். அதேமாரி பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் செய்ய செய்ய உங்கள் வீட்டில் வம்ச விருத்தி அடையும். அதேமாரி சுபகாரி நிகழ்ச்சிகளில் இருக்கிற தடை தாமதங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக விலகி ஒரு சுபிக்ஷங்கள் உங்கள் இல்லத்தில் கண்டிப்பாக நடைபெறும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள். கடகராசியில் குரு வக்கிரகதியில், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன், விருச்சிக ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், மகர ராசியில் ராகு, கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்றதுனா இன்றைக்கும் கலகலப்பான ஒரு நாள் தான். ஏன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால ஸ்ட்ரைட்டாக உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. தொழில் வியாபாரமும் பரவாயில்லை, நல்லபடியான ஒரு முன்னேற்றம் நண்பர்களின் மூலமாக கிடைக்கும். அதேமாரி இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப உற்சாகமாக படிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னால உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால ஓரளவுக்கு உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள் அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சில பேருக்கு சக நண்பர்களே குழி தோன்ற மாதிரிலாம் ஒரு இது சுச்சுவேஷன் உண்டாகும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய ஆர்டர்ஸ் வந்து உங்கள் கையை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் இன்றைக்கி ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருக்கிறதுனால உங்களுக்கு மனசில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக குறையும். படிக்கிற குழந்தைகள் ரொம்ப அற்புதமாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக கிடைக்கும். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கெல்லாம் முயற்சிகள் பலிதமாகும். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால ஓரளவுக்கு மனசில் சின்ன சின்ன கவலைகள், குறைகள் இதெல்லாம் இருந்தாலும் வெளிப்படையாக சில உண்மைகளை நீங்கள் பேசுவீர்கள். அதேமாதிரி இன்றைக்கி உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்க, நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அரசியல்வாதிகளுக்கு முக்கியமான ஒரு திருப்பம் கண்டிப்பாக நிறைவேறும். அடுத்தபடியாக கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் குழந்தைகளின் முன்னேற்றம் கண்டு மனமகிழ்ந்து போவார்கள். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுதோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். சுகஸ்தானம் அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கும். இன்றைக்கி சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். அதேமாதிரி அவங்களோட திட்டங்கள்லாம் வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கலாம். தொழில் வியாபாரமும் வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் சந்தோஷம் அடைவார்கள். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு மனசில் தைரியம் இன்னைக்கும் அதிகமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில சலுகைகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான சில முன்னேற்றங்களின் மூலமாக அதிரடியான லாபம் குவிக்க பெறுவீர்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் மூலம் நல்ல தகவல் ஒன்று சந்தோஷமாக வந்து சேரும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இன்றைக்கி அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி இன்றைக்கி விளையாட்டுத் துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் சாதனை படைப்பாங்க. அந்த அளவுக்கு பெரிய வேகம் இருக்கும், உத்வேகம் இருக்கும். அதே சமயம் இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய அந்த மூத்த வயதை சேர்ந்த அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைக்கும் இருக்கிறதுனால அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களோட பொருளாதாரம் அருமையாக முன்னேற்றம் அடையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் மூலமாக நல்ல ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக வந்து சேரும். அதேபோல் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இன்றைக்கி உற்சாகம் தாண்டவமாடும். எடுக்கிற படிப்பில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியான ஒரு லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதை சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராக்கி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில். ஏன்னா ஜென்மராசியில் சந்திர பகவான் இருக்கார். லைட்டாக மனசில் ஒரு குழப்பம் இருக்குங்க. என்னதான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வெளியில் காமிச்சிங்கன்னா கூட உங்கள் முகம் வந்து தெளிவாக இருக்கும், ஆனால் உள்ளம் வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு ட்ரபிளில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உத்தியோகத்தில் கவனமாக இருப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் நிதானமாக செயல்படுவீங்க. ரொம்ப பெரிய இதெல்லாம் பண்ணிக்க மாட்டீங்க, பந்தா அந்த மாதிரிலாம். அதேமாரி இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் அமைதியாக செயல்படுறது நல்லதுங்க. அதேமாரி இந்த கலைத்துறை நண்பர்கள்லாம் வந்து எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி வீண் பழி, அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறனால பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்காக செலவுகளை மேற்கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை அடைவார்கள். அரசியல்வாதிகள் இடமாற்றம் காண்பார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். வருமானத்தை பார்ப்பார்கள். அதேபோல் உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவல் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். இன்னைக்கு விருச்சிகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா இன்றைக்கி ரொம்ப கேராக எடுத்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி லாபம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால இன்றைய நாளை நீங்கள் ஒரு சந்தோஷமான நாளாக வரவேற்கணும். என்ன அப்படின்னா இன்றைக்கி இந்த வேன் டிரைவர், ஆட்டோ டிரைவர் அவங்களுக்கெல்லாம் இரட்டிப்பு வருமானம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சந்தோஷமான செய்தி காத்திருக்கிறது. வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷமாக காணப்படுவார்கள். உறவினர்களின் வருகை தித்திப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமாக செயலாற்றுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு இன்றைய தினம் அற்புதமான தினம். அதேபோல் கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 8.
அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னால பரபரப்பாக இருப்பீங்க இன்றைக்கும். ஏன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் ஒரு மேன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எப்படி ஸ்கெட்ச் போட்டு ஒர்க் பண்ணீங்களோ அது உங்களுக்கு ஒரு பெருமையை தேடித்தரும். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சிலருக்கு உருவாகும். வெளியூர் பயணம் ஒன்றை திட்டமிட்டு மேற்கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை அடைவார்கள். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கோங்க. அவங்க உங்க இஷ்ட தெய்வத்தை ஒரு 11 தடவை சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்ட் வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் தித்திப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுதோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால தந்தையார் ஆதரவாக இருப்பார் உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு. அதே மாதிரி இந்த உத்தியோகத்துக்கு போகிறவாளுக்கெல்லாம் ஒரு மன நிம்மதி கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருப்பதற்கு மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமாக செயல்படுவார்கள். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான மீன ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. ஜென்மராசியில் இந்த சனீஸ்வர பகவான் உட்காந்தா கூட குரு பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிக்கிறீங்க. ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் ஞானத்தை கொடுத்துட்டு இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் விரயத்தை கொடுத்துட்டு இருக்கார். இருந்தாலும் உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும். அப்படின்னாலும் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும், அடுத்தபடியாக பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா நமக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு எதையாவது பேசிட்டோன்னு வச்சுக்கோங்க, வம்பு வழக்கு ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்துடும். அதேமாரி இன்றைக்கி உறவினர்கள்ட்டெல்லாம் வீண் விவாதம் வேண்டாம். அதே மாதிரி இன்னைக்கு வீண் கோபம், முன்கோபம் இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் மறுபடியும் சொல்கிறேன், கவனமாக இருக்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் மௌனம் காப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியது துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9.